மேஷம் ராசிபலன். இன்று உங்களது சமூக நிலைப்பாடு துடிப்பானதாகவும் உந்துதலாகவும் இருக்கும். எனவே களி கூறுங்கள். மேலும் உங்களது முகத்தை சிறப்பாக வெளிக்காட்டிக் கொள்ளுங்கள். நீங்கள் காற்றிலே பறந்து செல்லும் பட்டாம்பூச்சி போன்று மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இது உங்களுக்கு நடக்காது, செயலாற்றாது என்று தவறாக இருந்து விடாதீர்கள். இதனால் நீங்கள் சில சவால்களையும் எதிர்கொள்வீர்கள். விடாமுயற்சியை கொண்டிருங்கள். அப்போது வெற்றி கோப்பை மிக விரைவில் உங்களை அடையும். ஆகவே கடினமாக உழையுங்கள். ரிஷபம் ராசிபலன். மனிதர்கள் பல முகங்களை கொண்டிருக்கலாம் என்றும் உங்களைச் சுற்றியுள்ள அனைத்து மனிதர்களும் உங்களுக்கு நல்லது செய்பவர்கள் அல்ல என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். எனவே அந்த சந்தேகத்திற்கிடமான நபர்களை பற்றி அறிந்து கொள்ளுங்கள். வாய்ப்பும் வசதியும் இருக்கும்போது மட்டுமே மற்றவர்களை ஆதரிக்கும் நண்பர்கள் உங்களை நன்கு பயன்படுத்திக் கொண்டார்கள். இப்போது இந்த நிலையினை மாற்ற மிகவும் தாமதமாகிவிட்டதாக நீங்கள் உணர்கிறீர்கள். சரியான திசையை நோக்கி பயணிக்க இப்போதும் தாமதம் ஆகவில்லை. என்ன செய்வது என்று உங்களுக்கு தெரியும். இப்போது அதையே செய்யுங்கள். அடுத்தவர்களை திருப்தியடையச் செய்வதை மறந்துவிடுங்கள். ஏனென்றால் இது நீண்ட காலத்திற்கு உங்கள் வாழ்க்கையை பாதிக்கும். மிதுனம் ராசிபலன். யாரும் வந்து உங்கள் கதவை தட்டி உங்களுக்கான மேஜையை போட்டு உங்களை உட்கார வைப்பார்கள் என்று காத்திருக்க வேண்டாம். எல்லா வேலைகளையும் நீங்களே செய்ய வேண்டும். நீங்கள் செல்லும் வழியில் நிறைய வாய்ப்புகள் வரும். அதில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும் வாய்ப்பில் சரியானவற்றை கண்டுபிடிக்க வேண்டும். உங்கள் வழியில் செல்லும் வாய்ப்புகளை தேர்வு செய்யும் போது மற்றவர்களின் மகிழ்ச்சியை கெடுக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்க அற்பத்தனமான செயல்களில் ஈடுபட வேண்டாம். கடகம் ராசிபலன். புதிய காற்றை உணருங்கள். இன்று வாழ்க்கை உங்களுக்கு வழங்கிய சின்னஞ்சிறிய மகிழ்ச்சியான விஷயங்களுக்காக பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ளுங்கள். கடந்த கால விஷயங்களை கடந்த காலத்திலேயே வைத்திருங்கள். விருப்பம் ஒரு நல்ல விஷயம்தான் என்றாலும் அதில் அதீத ஆர்வத்துடன் இருக்காதீர்கள். உங்கள் இலக்கிலிருந்து கவனத்தை இழக்க வேண்டாம். அனுபவம் வாய்ந்த மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். வீட்டில் நிறைய தேவையற்ற பொருட்கள் இருக்கின்றன. அவற்றை நிராகரியுங்கள். இன்று உங்கள் வீட்டில் புதிய யோசனைகள் மற்றும் அம்சங்களுக்கு அதிக இடம் கொடுங்கள். ஒரு மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. சிம்மம் ராசிபலன். புதிய எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கை பாதையில் வந்து செல்லும். புதிய நண்பர்களை உருவாக்க உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடன் நீண்ட நாட்களாக தொடர்பில்லாத அன்புக்குரியவர்களை தொடர்பு கொண்டு பேசுங்கள்.
கடந்த காலத்தை பற்றி சிந்திக்கவும். உங்களுக்கு ஏற்பட்ட நன்மைகளை எண்ணி பார்க்க நேரம் ஒதுக்குங்கள். உங்களை சிக்கலில் ஆழ்த்த விரும்பும் நபர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். சிலர் உங்களுக்கு பொய்யான நம்பிக்கையை அளிப்பார்கள். அதைக் கண்டு பயப்படாதீர்கள். உங்களுக்கு தேவையானதை மட்டுமே தேர்வு செய்து அதற்கு ஏற்ப உங்கள் செயல்களை செய்யத் தொடங்குங்கள். கன்னி ராசிபலன். அமைதியாக இருப்பதில் இன்று நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். உண்மையில் இது உங்களுக்கு மிகவும் அவசியம். இல்லையெனில் சிலருடனான சந்திப்புகள் இன்று உங்கள் மனநிலையை பாதிக்கலாம். இதனால் உங்களுக்கு கோபம் அதிகரிக்கலாம். கடந்த சில நாட்களாக உங்களது கோப உணர்ச்சிகள் அனைத்து இடங்களிலும் வெளிப்படுகிறது. மன அழுத்தத்தை குறைக்க நீங்கள் ஒவ்வொரு நாளும் சிறிது நேரம் ஒதுக்க வேண்டும். உங்களுக்குரிய நேரத்தில் சிறிது நேரம் ஆன்மீகத்தில் ஈடுபடுங்கள். அது இந்த வாரம் முழுவதும் அமைதியாகச் செயல்பட உங்களுக்கு உதவும். துலாம் ராசிபலன். உங்களிடம் ஒரு அற்புதமான குணம் உள்ளது. அது யாதெனில், இருண்ட அறையிலிருக்கும் ஒரு மனிதரின் முகத்தில் கூட புன்னகையை உங்களால் வரவழைக்க இயலும். இன்று இதை உங்கள் நன்மைக்காக பயன்படுத்துங்கள். உங்களது வார்த்தைகளுக்கு சக்தி இருக்கிறது. நிறைய சமயங்களில் உங்களது வார்த்தைகளின் உண்மையான தாக்கத்தை நீங்கள் உணரத் தவறிவிட்டீர்கள். ஆனால் உங்களது நன்மைக்காக இதை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தவில்லை என்பதை சமீபத்திய சம்பாஷணை உணர்த்தியுள்ளது. கவலையான எண்ணங்களை பகிர்ந்து கொள்வது உங்களை மிகவும் இலகுவாக உணரச் செய்யும். ஆனாலும் உங்களது உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளும் அளவுக்கு யார் நம்பகமானவர் என்பதில் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். விருச்சிகம் ராசிபலன். ஒவ்வொரு நாளும் சிறப்பாக அமைய வேண்டும் என்பதிலேயே கவனம் செலுத்துங்கள். உங்கள் பணியில் நிலையான முன்னேற்றத்தை அடைவீர்கள். உங்கள் கடின உழைப்பு விரைவில் பாராட்டப்படும். உங்கள் மேல் அதிக நம்பிக்கை வையுங்கள். உங்கள் திறன்கள் மீது நீங்கள் நம்பிக்கையுடன் இருந்தால் வாழ்க்கையின் சிக்கல்களை சிறப்பாக சமாளிக்க முடியும். எந்தவொரு குறிப்பிட்ட விஷயத்திற்காகவும் உங்களை கட்டுப்படுத்த வேண்டாம். வெளிக்காட்ட உங்களிடம் நிறைய திறமைகள் உள்ளன. எனவே புதிய எல்லைகளை நோக்கி பணியாற்றுங்கள். தனுசு ராசிபலன். உங்களுக்கு ஏற்படும் சந்தேகம் உங்களை பாதித்துள்ளதால் நீங்கள் ஆழமற்ற நீரில் மூழ்கியது போன்று உணர்கிறீர்கள். இதிலிருந்து வெளியேறி உங்கள் மனதை சரி செய்ய வேண்டிய நேரம் இது. இப்போது உங்களுக்கு முன்னால் உள்ள விருப்பங்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்றாக தெரிய தொடங்கும். நீங்கள் குழந்தையாக இருந்தபோது யாரால் உங்களுக்காக முடிவெடுக்க முடியும் என்று நீங்கள் விரும்பினீர்களோ அதே போன்று செய்வீர்கள்.
ஒரே நேரத்தில் பல விஷயங்களை கையாள வேண்டியிருந்தால் நீங்கள் மெதுவாகச் செயல்படுங்கள். ஒரு நேரத்தில் ஒரு படி எடுத்து செயலாற்றுவதன் மூலம் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். மகரம் ராசிபலன். நீங்கள் சந்தித்த பெரும்பாலான மனிதர்கள் பாசாங்குகாரர்களாக இருப்பதாக நினைத்து நீங்கள் மிகவும் வருத்தப்படுகிறீர்கள். இந்த உலகில் நேர்மையான மனிதர்கள் யாருமே இல்லையா? இவ்வாறான மக்கள் மீதான உங்கள் நம்பிக்கையை மீட்டெடுப்பதற்கு உதவக்கூடிய ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையில் தற்போது இருக்கிறார். நீங்கள் ஒரு பதட்டமான மற்றும் நரம்புகளே செயலிழந்து போகும் ஒரு நிலையின் விளிம்பில் இருக்கிறீர்கள். உங்களது உத்வேகமான ஒரு சிறிய முயற்சி போதும், நீங்கள் சிகரத்தை தாண்டிவிடலாம். உங்களது சிறந்த நண்பரை கூப்பிடுங்கள். ஒரு சிறிய உணர்வின் வெளிப்பாடு உண்மையில் மன அழுத்தத்தை வெகுவாக குறைக்கும். கும்பம் ராசிபலன். நீங்கள் பொறுமையின்றி இருப்பதாக உணர்கிறீர்களா? நீங்கள் வேகமாக முடிவெடுப்பது உங்களை பாதிக்கலாம். அவசர முடிவுகளின் போது எச்சரிக்கையாக இருங்கள். முடிவு எடுப்பதற்கு முன்பு நீங்கள் நடத்தும் ஒரு சிறிய ஆலோசனை உங்களுக்கு நல்லது செய்யும். இதன் மூலம் நீங்கள் புதிய எண்ணங்களை பெறலாம். மேலும் ஊக்கமளிக்கும் நண்பர்கள் சரியான வழியை காட்டலாம். நல்ல பலனை பெற முயற்சி செய்யுங்கள். உங்கள் புதுமையான முயற்சிகள் சிறந்த முடிவுகளுக்கு வழிவகுக்கும். மீனம் ராசிபலன். பொறுப்பற்ற முறையில் நடந்து கொள்வதை நீங்கள் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். அனுபவம் வாய்ந்தவர்கள் சொல்லும் சில விஷயங்கள் சிறந்தவை என்பதை இது உங்களுக்கு உணர்த்தும். உங்கள் மதிப்பை புரிந்து கொண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலரால் உங்கள் பெருந்தன்மை பாராட்டப்படும். நீங்கள் தற்செயலாக காயப்படுத்திய நபர்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும். மேலும் அவர்களுக்கு உதவ தேவையானவற்றை நீங்கள் மேற்கொள்வீர்கள் என்பதை அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும்.